sais உங்களை அன்புடன் வர இருக்கிறது தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பொதுவாக வந்து யூனிட் எட்டு ஒம்பது சார்ந்து இந்த பாடத்தை நம்ம படிக்கணும். அதுதான் கான்செப்ட். யூனிட்டு எட்டு ஒம்பது சார்ந்து ஒரு ஜாகிரஃபியாக நினச்சிக்கலாம். இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எக்கனாமிக்ஸாகவே நினைக்க முடியாது. யூனிட் எட்டு ஒம்பது நினச்சிக்கலாம், ஜாகிரஃபியாக இந்த மாதிரி நினச்சிக்கிற மாதிரி தான் வரும். சரி, ஓகே, என்னென்னங்கிறத பார்த்துக்குருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிற்சாலையை பேஸ் பண்ணி தான் அந்த பாடம் முழுக்க இருக்கும். ஒவ்வொரு தொழிற்சாலையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் வர்றதுனால தான் இதாகும். பெரிய நிறுவனங்களால் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிடாது நாடு. எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கார் நிறுவனம் வருதுன்னா அதனால் வேலைவாய்ப்பு அதிகமாகும்னா கிடையாது. அது ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். இப்போ தென்கொரியாவிலேருந்து ஒரு கார் நிறுவனம் இங்கே வராங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் மிஷின்னால ஆட்கள் ரொம்ப கம்மியாக எடுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன ஆகும்னா, அப்போ அதனால் ஆட்டோமேட்டிக்னால அப்படின்னால வேலைவாய்ப்பு அதிகமாயிடாது. அப்போ ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு ஏரியாவிலும் நிறைய தொழிற்சாலைகள் உருவாகணும். அப்போனா தான் வேலைவாய்ப்பு அதிகமாகும், வறுமை ஒழியும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. நாடும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. தொழில்மயமாதலின் முக்கியத்துவம் என்ன? வருமானம் அதிகரிக்கும் பொழுது நுகர்வோர் நல்லா கேட்டுக்காங்க. வருமானம் அதிகரிக்கும் போது நுகர்வோர் வேளாண்மை உற்பத்தி அந்த வரி கரெக்டான வரியா இருக்கும். நுகர்வோர் உற்பத்தி பொருட்களுக்கு தங்கள் வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை மட்டும் செலவிடுகிறார்கள். என்ன ஆகுதுன்னா, வருமானம் அதிகரிக்கும் பொழுதும் கூட நுகர்வோர் வேளாண்மை உற்பத்தியை பொறுத்தளவுக்கு ஒரு சிறு பகுதியை மட்டும்தான் செலவிடுகிறார்கள். இரண்டாவது, நுகரப்படும் உணவும் பொருளாதார விரிவால் பல மாற்றங்களுக்கு உட்படுகிறது. மூன்றாவதாக, நிலத்தின் இறுதி நிலை உற்பத்தி திறன் குறைந்து கொண்டே போகிறதுனால விவசாயிகளுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தேய் விகிதம் தான் இதாகிட்டு இருக்கு. விவசாயிகள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் அவங்க குட்டிகரணமே அடித்தாலும் என்ன பண்ணாலும் அந்த நிலத்தோட வேல்யூ அப்புறம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு அந்த போட்ட பணத்தை எடுக்கவும் முடியாது. ஸோ அண்ட் மோர் தென் பல விஷயங்களும் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ மூன்றாவது, நிலத்தின் இறுதி நிலை உற்பத்தி திறன் குறைந்து கொண்டே வருவதால் வேளாண் பணிகளுக்கும் தொழிலாளர்களை ஈர்த்து கொள்வதில் சில வரையறைகளை பின்பற்ற நேரிடுகிறது. கூலியை அதிகரிக்க வாய்ப்பில்லாதாலும் வறுமையின் அளவு தொடர்ந்து அதிகரிக்கிறது. இந்த வரி தான் புரியுது உங்களுக்கு? கூலியின் அளவு அதிகரிக்காதனால இந்த வறுமை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட், அடுத்து போயிடலாம். சின்ன சின்ன வரிகளை மட்டும் பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் பின்னாடி போனோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா பார்க்க போறோம், அவ்வளவுதான். ஸ்கிப் ஆகக்கூடாது, எதுவுமே ஸ்கிப் ஆகக்கூடாது. எப்பயுமே ஒரு முறை உள்ளார்ந்து ஒரு விஷயம் பார்த்துக்கணும். ஒரு டைரக்ட் இன்டர்வியூல கூட கேட்டால் கூட அப்படி சொல்ற மாதிரி இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ உற்பத்தி மற்றும் வேலை வாய்ப்பின் அடிப்படையில் ஒரு தேவையை ஏற்படுத்துகிறது. ஓகே, இதெல்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து அடுத்து ஃபுல்லாக ஸ்டோரியாக தான் இருக்கும். வேலை வாய்ப்பு உருவாக்குவது தொழில்மயமாதலின் முக்கிய நோக்கம். ஆமாம், தொழில்மயமாதலுக்கு நன்மை தருவது தொழில்நுட்ப மாற்றமே. தொழில்நுட்பத்துல மாற்றம் ஏற்பட்டாதான் அதுக்கான தொழில்மயமாதலுக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, வேலைவாய்ப்பு உருவாக்குவது தொழில்மயமாதலின் நோக்கம். அந்த தொழில்மயமாதலுக்கு நன்மை தருவது தொழில்நுட்ப மாற்றமே. புரியுதா உங்களுக்கு அந்த வரி? Right, okay. அடுத்தது, வருமானம் அதிகரிப்பு பண்டங்கள் மற்றும் பணிகளை தேவைக்கு வழிவகுக்கின்றது. ஓகே, அடுத்து வந்து தொழிற்சாலையுடைய வகைகள். தொழிற்சாலையுடைய வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் ஏற்கனவே சொன்னதான், சிறிய நிறுவனங்கள். இப்ப பெரிய பெரிய நிறுவனங்கள் வரனால கிடையாது, சின்ன சின்ன நிறுவனங்கள் வரனால தான் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் இங்க சொல்றாங்க. ஓகேவாங்க. அடுத்து சிறிய நிறுவன தொகுப்புகளே தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய நிறுவனங்கள்ல சிறிய நிறுவனங்களின் தொழில் தொகுப்புகளை தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தொழில்துறை தொகுப்புகள்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கிலாந்தில் உலோகம் மற்றும் நெசவு தொழில் ஈடுபட்ட சிறிய உலோகம் உலோகம் மற்றும் நெசவு தொழில் ஈடுபட்ட சிறிய நிறுவனங்களை ஈடுபட்டவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல புகழ்பெற்ற பொருளாளர் ஆல்பர்ட் மார்சல் ஆல்பர்ட் மார்சல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு, முயற்சி செய்து ஒரு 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 புக்கு மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. ரைட்டா? அதன் முதன் முதல்ல கண்டறிகிறார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருபதுல அவர் பண்ண விஷயம் அறுபது வருஷம் கழிச்சு எண்பதுகளில் இத்தாலியில சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர் தான் மார்சலின் அந்த தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமாக்கப்படுகிறது. அப்ப சின்ன சின்ன தொழில்கள் அங்கங்க மாவட்டம்ல ஜெயிச்சாதான் அது மிகப்பெரிய வெற்றியா தொழில்துறை தொகுப்புகளா மாறுன்னு சொல்லி அப்போ ரிசர்ச் பண்ணது பெனிஃபிட்டா இருந்திருக்கு. அப்போ அவர் ரிசர்ச் பண்ணது எங்கன்னா இங்கிலாந்துல, வெற்றி பெற்றது எங்கன்னா இத்தாலியில. இ இ அதாவது வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ரைட்டா? இந்த இந்த டேட்டாக்காக சொல்றேன். ஆல்பர்ட் மார்சல் ஆல்பர்ட் மார்சல் நலப்பொருளாதாரம்ங்கிற புத்தகத்தை எழுதினவர். நலப்பொருளாதாரம் யாரையா நல்லா இருக்கியான்னு கேட்டால் பிரெட் வாங்கிட்டு போனோம்ல, அது மாதிரி நலப்பொருளாதாரம்ங்கிற புத்தகத்தை எழுதினவர். ஓகே, அடுத்தது நான் கரெக்டாக முக்கியமான மட்டும் தான் அண்டர்லைன் பண்ணியிருப்பேன். கைத்தறி நெசவு தொழில் வளர்ச்சி இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். தொழில் தொகுப்புக்கு கைத்தறி நெசவு தொழில மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு திருப்பூர் கோயம்புத்தூர்ல எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒன்றா கோச்சிட்டு போனா கூட வீட்டுக்கு போனா கூட திருப்பூர் கோயம்புத்தூருக்கு போயிடுறது. ரைட், அதைத்தான் இங்கே சொல்ல வராங்க. ரைட்டா? One second. பல நூற்றாண்டுகளாக தென்கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவுடன் தென்கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டது. தொழிற்புரட்சிக்கு பிறகு இங்கிலாந்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட இயந்திரங்களின் இறக்குமதியின் காரணமாக போட்டி நிலவி கைத்தறி நெசவு தொழில் வீழ்ச்சிக்கு காலனித்துவ கொள்கைகளும் ப பங்களித்தன. அப்ப அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து நிறைய மிஷின்ஸ் கொண்டு வந்தனால இங்க இருக்கிற நம்ம தொழில்துறை கைத்தறில வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. பட் இன்னைக்கு அது இருந்த போதிலும் நம்ம அந்த மிஷின்ஸ் எல்லாம் போட்டு இன்னைக்கு நம்ம டெவலப் ஆயிட்டோம். அன்னைக்கு வீழ்ச்சி அடைந்தாலும் இன்னைக்கு நம்ம நல்லா டெவலப் ஆயிட்டோம் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவுதான். இது ஃபுல்லாக ஸ்டோரியெல்லாம் முடிஞ்சா அடுத்து வந்து இன்ஃபர்மேஷனாக ஸ்டார்ட் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தமிழகத்தில் மேற்கு பகுதியில் நீர்மின் சக்தியிலிருந்து மின்சார உற்பத்தி மற்றும் முக்கிய தொழில் வளர்ச்சி ஆகும். நீர்மின் சக்தி இருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதிகளில், ரைட்டா? தமிழகத்துடைய மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், ரைட்டா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நீர்மின் சக்தியை தயாரிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் முற்பகுதியில சென்னையில ரயில் பெட்டி தயாரிக்க, சென்னையில ரயில் பெட்டி தொழிற்சாலை இருக்கு உங்களுக்கு தெரியும். திருச்சிராப்பள்ளியில பெல் நிறுவனம் இருக்குன்னு தெரியும், திருச்சிராப்பள்ளியில பெல் நிறுவனம் இருக்குன்னு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகரில ஆவடியில போர் தளவாடம், சென்னை புறநகர் ஆவடி இருக்குல்ல, அங்க போர் தளவாடம் தயாரிக்க கனரக வாகனம் தளி தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது, அது தெரியும். அடுத்தது ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் நிறுவனமும் சென்னையில, ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் நிறுவனமும் சென்னையில வந்து இருக்கு, கார் தயாரிக்கிற மோட்டாரு. அடுத்து அசோக் மோட்டார்ஸ், ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் இணைந்து சென்னை வட்டாரத்துல மிகப்பெரிய ஓரளவுக்கு. அப்ப இந்த சென்னை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, திருச்சி பெல் அப்படிங்கிறது முக்கியம். இதெல்லாம் முன்கூட்டியே முன்னாடியே எல்லாம் வந்துருச்சு, புதிய பொருளாதார கொள்கைக்கு முன்னாடியே நிறைய தொடங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சேலம், சேலம் ரைட்டா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அமைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடியே நாங்க இவ்வளவு நிறுவனம் வச்சுட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. எழுபது டு எண்பதுகள்ல, எழுபது டு எண்பதுகள்ல தொண்ணூறுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல விசைத்தறி நெசவு தொழில் தொகுப்புகள், அதே போல திருப்பூர்ல பின்னலாடை, கரூர்ல வீட்டு அலங்கார பொருட்கள், இதெல்லாம் அந்த காலகட்டத்திலே உருவாயிருச்சு. டீ அப்பா தொண்ணூறுக்கு முன்னாடி எவ்வளவு நிறுவனங்கள் உருவாயிருச்சு. தமிழகத்தில் ஒசூரில் விரிவாக்கப்பட்ட தொழில் தோட்டங்களை சான்றாக கூறலாம். தானியங்கியா இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒசூர்ல இன்னைக்கு பயங்கர ஒரு ஃபேமஸா இன்னைக்கு நிறைய உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ அப்ப ஒசூரில் விரிவாக்கப்பட்ட தொழில் தோட்டங்களை சான்றாக கூறலாம். அடுத்தது தமிழ்நாட்டில் தொழில்மயமாதல் தாராளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிக நீண்ட காலமாக இருந்த முக்கிய தொழில் சர்க்கரை, உரங்கள், சிமெண்ட், விவசாய கருவிகள், இரும்பு, எஃகு, மின்மாற்றிகள், காகிதங்கள் போன்றவை ஒவ்வொன்றா ஒன்றா அடுத்து டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ம் ஓகேவா? அப்போ தொண்ணூறுக்கு முன் பின் அப்படிங்கிறது பதிமூணு மாவட்டங்கள்ல பதிமூணு மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழு தொழில் தொகுப்புகள், சிறு தொழில தான் தொழில் தொகுப்புகள்னு சொல்றோம். இருபத்தி ஏழு தொழில் தொகுப்புகள் தொழில்துறையில் பரவி இருக்கிறது, ஒரு பதிமூணு மாவட்டத்துல பரவி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் முக்கிய தொழில்துறை தொகுப்புகள் மற்றும் அவற்றின் சிறப்பு என்ன அப்படின்னா தானியாங்கி தொகுப்புகள் சென்னை பெரிய அளவிலான வாகன தொழில்துறை தளமாக இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்ட் கேட்பாங்க, அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஆசியாவின் டெட்ராய்ட்னா நம்ம சென்னை தான். ஏன்னா கார் தயாரிக்கிற நிறுவனம் எல்லாமே அங்கதான் இருக்கு. மிக அதிக அளவு தானியாங்கி தொழிலை ஒருங்கிணை, ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே அங்கே ஒர்க் பண்ற அளவுக்கு அந்த இது இருக்கு. ஸோ அப்போ என்னது சென்னை டெட்ராய்ட் என்னது சென்னை எம்என்சி கம்பெனி, மல்டிநேஷ்னல் கம்பெனின்னு சொல்லுவாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து சென்னையில வந்துருச்சு. அதே மாதிரி ஒசூர்ல மற்றொரு தானியாங்கி தொகுப்பாகும், ஒசூர்ல இருக்கு. டிவிஎஸ் கம்பெனி, அசோக் லேலாண்ட் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்துருச்சு. கோயம்புத்தூர் பகுதியும் தானியாங்கி தொகுப்பா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சென்னையில இருந்தா ஐடி கம்பெனிங்க மாதிரி கோயம்புத்தூர்லேயே ஐடி கம்பெனிலாம் வந்துகிட்டு இருக்கு, ஒசூர் இந்த மாதிரி. அடுத்து வாகனம் மற்றும் பேருந்து கட்டுமான தொழில் தமிழகத்தின் மேற்கு பகுதியில் உள்ள நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு, நாமக்கல் திருச்செங்கோடு அங்க வந்து பார்த்தீங்கன்னா சுமை தூக்கும் வாகனம் முழுபாக சுமை தூக்கும் வாகனம் முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகள் பெயர் பெற்ற இடங்களாகும். திருச்செங்கோடு நாமக்கலும் ரைட்டா. அந்தந்த மாவட்டத்துக்காரவங்க அங்க சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டிதான். வாகனம் மற்றும் பேருந்து கட்டுமான தொழில் ரைட்டு.
ஒவ்வொரு ஏரியால என்னென்ன டெவலப்டுங்கிறத சொல்லிட்டே வராங்க. ஒவ்வொரு தொழில் தொகுப்புகளை பற்றி சொல்லிட்டு வராங்க. நெசவு தொழில்னு வந்துட்டாலே கோயம்புத்தூர் தான் நெசவு தொழில்னாலே, ரைட்டா? பின்னலாடைனா திருப்பூர், நெசவு தொழில்னா கோயம்புத்தூர் வந்துடும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்னது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். அடுத்து ஈரோடு மற்றும் சேலம் பகுதியில் அதிக அளவிலான மின்தறி அலகுகள் இருப்பதால் மின் விசைத்தறி தொழில் மிகவும் பரவலாக இருக்குது. மின் விசைத்தறி நல்லா கிடையாது. ஈரோடு சேலம்ல, ஈரோடுல மின் விசைத்தறி. இன்னைக்கு ஈரோடு சந்தையில போனோம்னா டிஷர்ட்டு, வேட்டி, கைலி வேட்டி இதெல்லாம் நிறைய இது இது பண்ணுவாங்க. அப்போ மின் விசைத்தறி மூலமா ஈரோட்டில் இன்னைக்கும் போனால் இது பண்ணலாம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். ஈரோடு சந்தையில மஞ்சள் மட்டும் கிடையாது, ஈரோடுனா மஞ்சள் மட்டும் கிடையாது, சந்தையிலையும் நிறைய பர்ச்சேஸ் பண்ண முடியும். அந்த சந்தைக்கு ஒரு நாள் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது எங்கே இருக்குன்னு தெரியல. ஈரோடுக்குள்ளே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். ஒரு இந்த ரோடு தோண்டி போட்டிருக்காங்க, உள்ளே வந்து ஒரு இடம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அந்த சந்தைக்கு போகவே முடியல. Right, okay. அடுத்து திருப்பூரானது பின்னலாடை தயாரிக்கும் ஏராளமான நிறுவனங்களின் தொகுப்பாகும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகள் உலகளாவிய தெற்கு நாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. தெற்கு அரைக்கோளம், ஒரு ஒரு பூமி இருக்குன்னா அதுல அரைக்கோளமா இருக்குல்ல, அதுல தெற்கு அரைக்கோளம் இருக்குல்ல, இந்த தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகளை உலகளாவிய தெற்கு நாடுகள் என்று அழைக்க. எப்பா தெற்கு தெற்குன்னு தானப்பா சொல்லுவோம், அதான்ப்பா இருந்தாலும் பார்த்துக்கணுமாப்பா. தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள், தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தானியாங்கி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இருக்கும் பாருங்க. தானியாங்கி, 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 ரைட்டா? ஸோ மேக்ஸிமம் வட மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க, இதை தென் மாவட்டங்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் வட மாவட்டம், இதை தென் மாவட்டம்னு சொல்லுவோம், ரைட்டா? வட மாவட்டங்கள்ல இருக்கிற பிஸ்னஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தானியாங்கி, தானியாங்கி மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சென்னை, திருவள்ளூர்ல இப்படி இருக்கும். வேலூர் அப்படின்றது தோல், வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ராணிப்பேட்டை இதெல்லாம் தோல் தொழிற்சாலைகள் நிறையா இருக்கும். திண்டுக்கல்லும் கூட இருக்கு, பட் இருந்தாலும் அங்கதான் அதிகபட்சமா இருக்கும். காஞ்சிபுரம்னா பட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அடுத்து கிருஷ்ணகிரி அந்த ஒசூர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தானியாங்கி மற்றும் மின்னணு. ஏன்னா ஒசூருங்கிற போது அங்கே பெங்களூர் வந்துடுது, அப்போ ஓகே, அப்போ மின்னணு நகரம், ஸோ தானியாங்கின்னு வந்துடுது. அப்போ திருவள்ளூர், சென்னை, ஒசூர் இந்த மூணையும் மறந்துடக்கூடாது. தானியாங்கி கோயம்புத்தூரும் கூட தானியாங்கி லெவலில் இப்போ உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதில் இருக்கிற தகவல் மட்டும் நான் சொல்கிறேன். சேலம் இரும்பு மற்றும் விசைத்தறி. ஏன்னா சேலம்ல உங்களுக்கு தெரியும் இரும்பு எஃகு ஆலை இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அதே மாதிரி விசைத்தறியும் கூட சேலம், ஈரோடு ரெண்டுமே. அதே மாதிரி ஈரோடுனா மஞ்சள் விசைத்தறி. நாமக்கல் அப்படின்னா போக்குவரத்து மற்றும் கோழிப்பண்ணை, இதெல்லாம் நாமக்கல்ல. நாமக்கல் முட்டை அங்கதான் வருது. அடுத்து அரியலூர்னா சிமெண்ட், சிமெண்ட் அரிச்சிரும், சிமெண்டா கையில யூஸ் பண்ணிட்டு இருந்தா சிமெண்ட் வந்து அரிச்சிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் அப்படின்னா பின்னலாடை மற்றும் ஆயத்த ஆடை. திருப்பூர் அப்படிங்கிறது பின்னலாடை மற்றும் ஆயத்த ஆடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளினா கொதிகலன், ஏன்னா உங்களுக்கு பெல் நிறுவனம் அங்கே தான் இருக்கு. விசையாழிகள், விசை யாழிகள். கரூர் அப்படின்னா வாகன கட்டுமானம், விசைத்தறிகள், வாகன கட்டுமானம். இப்போ நாமக்கல்னா போக்குவரத்து மற்றும் கோழிப்பண்ணை, போக்குவரத்து வேற, இங்கே வாகன கட்டுமானம் வேற. கரூர்னா வாகன கட்டுமானம், அந்த மாதிரி அலங்கார பொருட்கள் அந்த மாதிரி சொல்லுவோம். கோயம்புத்தூர்லையும் ஆயத்த ஆடை அங்கேயும் வரும், ஆயத்த ஆடை இங்கேயும் வரும். இங்கே தகவல் தொழில்நுட்பம் இப்போ IT company வர ஆரம்பிச்சிருச்சு கோயம்புத்தூர்ல. ஸோ பின்னலாடைன்னு எடுத்துக்கிட்டால் திருப்பூர் தான். ஆயத்த ஆடை ரெண்டுக்குமே வரும். அடுத்து மதுரைனா தோல், தோல் ஃபேக்ட்ரி எல்லாம் நிறையா இருக்குது. விருதுநகர்னா பட்டாசு, தீப்பெட்டி, அச்சிடுதல், புக்கு சிவகாசியில் அச்சிடுறாங்கல்ல, ஸோ இந்த ஏரியா. Right, okay. அடுத்தது இந்தியாவில் அறுபது சதவீதம் தோல் பதனிடும் உற்பத்தி திறனையும் முப்பத்தெட்டு சதவீதம் தோல் காலணிகள் மற்றும் தோல் உதிரி பாகங்கள் அதனை சார்ந்ததும். அப்ப தோல் பதனிடுறது அறுபது சதவீதம், அதாவது தோல் காலணியும் தோல் உதிரி பாகம் தயாரிக்கிறது முப்பத்தெட்டு சதவீதமும் சார்ந்து இருக்கிறது தமிழ்நாடு. வேலூர், அதனை சுற்றியுள்ள ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய நகரங்கள் நூற்றுக்கணக்கான தோல் உற்பத்தி பதனிடும் தொழிற்சாலையை வச்சிருக்காங்க. ஸோ இருந்தும் திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்லையும் அந்த ஃபேக்ட்ரிஸ் இருக்கு, பதனிடுதல் உற்பத்தி தொழிற்சாலைகள் இருக்குன்னு சொல்றாங்க. திண்டுக்கல் ஈரோட்லையும் இருக்கு பாருங்க. திண்டுக்கல் என்னோட டிஸ்ட்ரிக்ட், ஈரோடு கிருஷ்ணன் சார் டிஸ்ட்ரிக்ட் பாருங்க எப்படின்னு. அடுத்து தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமாக வேலூர் தான் திகழ்கிறது. தோல்னால என்னது, வேலூர் வந்து திகழ்கிறது. ரைட்டா? Right, okay. அடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டாசு தீப்பெட்டினா தெரியும் உங்களுக்கு, சிவகாசின்னு தெரியும். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப பொருளாதார மண்டலங்கள்னு சொல்லுவாங்க. டயர் டூ சென்னைக்கு அடுத்து டயர் டூ இன்னும் நிறைய ரெடி பண்ணாங்க. கோயம்புத்தூர், மதுரையில் மதுரையில் கூட இருக்கு. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, ஒசூர் மற்றும் சேலம் இந்த ஏரியால தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் நிறையா உருவாக்குனாங்க. எல்காட் எட்டு இடங்கள்ல எல்காட் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதில் சென்னை சோழிங்கநல்லூர் தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்து கோயம்புத்தூர்ல விளாங்குறிச்சி தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க, ஏன்னா அந்த ஏரியா போயிருக்க மாட்டேங்க சில பேர். அப்படிங்கிற போது நம்ம ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கணும். இப்போ நான் போயிருக்கோம் அப்படின்னா தெரியும், போகாதவங்கிற போது டக்குன்னு ரைட்டா. சோழிங்கநல்லூர், கோயம்புத்தூர்னா விளாங்குறிச்சி, அதுக்கப்புறம் மதுரைனா இழந்த இழந்த குளம், இழந்த பழம்னு ஞாபகம் வச்சுக்காங்க மதுரைனா. நான் இந்த ஏரியா போனதில்லை. மதுரைனா வடபாலஞ்சி, அடுத்து கிண்ணிமங்கலம், கிண்ணிமங்கலம். ஸோ எல்காட் இங்கே எங்கள் காமராஜ் யூனிவர்சிட்டிக்கிட்டே ஒன்று இருக்குது, அதான் வடபாலஞ்சின்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன், அந்த தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். நான் அங்கே தான் படித்தேன் பாருங்க நான். மதுரை வடபாலஞ்சி கிண்ணிமங்கலம் அப்படிங்கிற ஏரியா. இப்போ மதுரையில் மட்டும் பாருங்க மூணு இருக்குது, இலந்தை குளம், வடபாலஞ்சி, கிண்ணிமங்கலம். திருச்சியில் நாவல்பட்டு, திருச்சியில் நாவல் பழம், மதுரைனா இலந்த பழம், என்னையா அது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலியில் கங்கை கொண்டான், கங்கை கொண்டான் திருநெல்வேலியில். சேலம்ல ஜாகிர் அம்மாபாளையம், ஜாகிர் அம்மாபாளையம். ஒசூர்ல விஸ்வநாதபுரம், விஸ்வநாதபுரம். எல்லாமே சாமி பேராக வரும். விஸ்வநாதர், கங்கை, ஜாகீர் அம்மாபாளையம் அப்படிங்கிற மாதிரியே வருது. திருநெல்வேலினா கங்கை கொண்டான், அது கொஞ்சம் ஈஸி நமக்கு. சேலம்னா ஜாகீர், சேலம் பிரியாணியா, சேலம் பிரியாணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஜாகீர் பிரியாணி அப்படின்னு வச்சுக்கணும். ஒசூர் அப்படின்னா விஸ்வநாதன், ஒசோ விஸ்வநாதா அப்படிங்கிற மாதிரி அதான் ஒசூர் விஸ்வநாதபுரம். ரைட்டா? ஓகே. அப்ப எட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், எட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இந்நிறுவனங்கள் சென்னையை சுற்றியுள்ள பகுதி நிறுவனங்கள் நிறுவியுள்ளன. ரைட். அதே மாதிரி கைபேசி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்னையை சுற்றி தான் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட், இது ரொம்ப முக்கியம். எழுபது எழுபத்தொன்னு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, தமிழ்நாடு சிறுதொழில் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, இதுதான் சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம், சிறு நிறுவனங்களுக்காக. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதான் பக்தவச்சல பாரதி, பக் பக்தவச்சல அவர் இருக்கார்ல, பக்தவச்சல, அவருடைய காலகட்டத்துல தான் பாரதி பாரதின்னு வந்துட்டு அவருடைய காலகட்டத்தில் இதெல்லாம் இது பண்ணாங்க. ரைட். இப்போ நம்ம இங்க இருக்கிற தகவல் படி போவோம், உள்ளார்ந்து வேணாம், ஏன்னா குரூப் ஃபோர் அப்படிங்கிறனால. இப்போ தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம், தமிழ்நாடு தொழில் மு காமனாக பொதுவாக தமிழ்நாடு ஒரு தமிழ்நாடுக்குன்னு ஒரு தொழில் வேணும், ஒரு முதலீட்டுக்கு வேணும், ஒரு கழகம் வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயே தொடங்கிட்டாங்க. அதுக்கு பேர் தான் டிக். சுதந்திரம் வாங்கணும்னு டிக் அடிச்சிருக்காங்க, டிக் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம். இதை நான் சொல்றது நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு புரியும் நல்லா. அப்போ டிக் அடிச்சுட்டாங்க. Tamil Nadu industrial investment corporation limited புதிய தொழில் பிரிவுகளை நிறுவுவதற்காகவும் தற்போதுள்ள தொழில் பிரிவுகளை பெருக்குவதற்காகவும் குறைந்த அளவிலான நிதி உதவியை செய்கிறது. அவ்வளவுதான். கொஞ்சம் உதவியை செய்ய, குறைந்த அளவிலான ஒரு நிதி உதவி செய்யறதுக்கான டிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவாக்குனாங்க டிக். அப்புறம் நாற்பத்தொன்பதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல தான் இந்த ரெண்டுமே TIDCO TANSI, TIDCO TANSI. TANSI தான் சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம், சிறு நிறுவனங்களுக்கு. அப்ப டிட்கோங்கிறது இந்த தொழில் முதலீடு இருக்குல்ல, அது தொழில்துறை மேம்பாடா ஆகுது. ரைட்டா? தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் தான், அதுவும் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் தான், இதுவும் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் தான். இங்க இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன், அங்க டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகுதுன்னா டெவலப்மெண்ட் கார்பரேஷனா அடுத்து கொண்டு வராங்க. அது அறுபத்தி அஞ்சு. புரியுதா உங்களுக்கு? அப்ப நாற்பத்தொம்போது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தொன்னு, இந்த நாலு இயர் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ரெண்டு அறுபத்தஞ்சு. அப்போ டான்சியும் அறுபத்தஞ்சு தான். டிட்கோ முதல் டிக்கு, அடுத்து டிட்கோ டெவலப்மெண்ட், டிட்கோ அது அறுபத்தஞ்சு தான். ரைட்டா? அப்போ இது மூணு புரிஞ்சிருச்சா? மூணு புரிஞ்சிருச்சு. டிக்கு, டிட்கோ, இது டான்சி, இது சிறு சிறு அப்படிங்கிறக்கா முதல் நல்ல மைண்ட்ல ஏத்திட்டீங்க. ரைட், பரவாயில்ல. அடுத்து எழுபது, அடுத்து எழுபத்தொன்னு, ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கீங்களே சார், அப்படிதான் அதை படிக்கணும். அடுத்து எழுபதுல இருந்து தான் டான்சி, டான்சிட்கோ. முதல் டான்சின்னு ஒன்று படிச்சோம்ல, அது அறுபத்தஞ்சுல. அடுத்து என்னதுன்னா டான்சிட்கோ, டான் சிட்கோ. அந்த டேனை இப்படி பிரிச்சுட்டு, இந்த டேனை இப்படி பிரிச்சுட்டோம்னா SIDCO, TANSIDCO. Tamil Nadu small industrial development corporation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தமிழக அரசால் நம் மாநிலத்தில் சிறு தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்டது. ஸோ அப்போ இது சிறு தொழில் நிறுவனத்துக்காக தான் நிறுவப்பட்டது. அது டான்சின்னு சொல்றோம், அதை டான் சிட்கோன்னு சொல்றோம். அப்போ இந்த டிட்கோவையும் இந்த டான்சி இணைச்சு டான்சிட்கோ, அவ்வளோதானே. அறுபத்தஞ்சுல டான்சியாவும் டிட்கோவாகவும் இருந்துச்சு. எழுபதுகளில் அந்த ரெண்டையும் இணைச்சு இதை பிரித்து எழுதுகள்ல சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, டான்சிட்கோ அப்படின்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான். எழுபதுகளில் தமிழக அரசால் நம் மாநிலத்தின் சிறுதொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்ட ஒரு அரசு நிறுவனம் ஆகும் டான்சிட்கோ. புரிஞ்சுச்சா? டிக்கு, டிட்கோ, டான்சி, டான்சிட்கோ. அடுத்துதான் இந்த சிப்காட். இப்போ ரீசெண்டாக சிப்காட்டு எழுபத்தி ஒண்ணுல இருந்து நிறுவப்பட்டது. தொழில் முன்னேற்றத்துக்காக நிறுவப்பட்ட தொழில் தோட்டங்கள்னு சொல்லுவாங்க சிப்காட். அடுத்து எஸ்சிஇஜெட்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் சொல்லுவாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் பொறுத்தளவுக்கு எங்கெங்க இருக்கு, என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, நாங்குநேரி, நாங்குநேரி ஷார்ட்கட் என்னன்னா நரிக்கு வேலி போடணும், அப்போ திருநெல்வேலி. நாங்குநேரி திருநெல்வேலி. நரி வருதுன்னா வேலி போட்டால் தான் நரி உள்ள வராது, ரைட். எண்ணூர், என் வயல், என் வயல். இந்த வயக்காடு யார் வயக்காடுப்பா? என் வயல். அப்புறம் எண்ணூர் வயலூர். எண்ணூர் அனல் மின் திட்டம்னு தெரியும். எண்ணூர்னாலே அனல் மின் திட்டம்ங்கிறது வச்சுக்கிறோம்னா, ரைட்டா. அடுத்து வந்து கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள். ஒசூர் அப்படிங்கிறது தானியங்கி பொறியியல், மின்னணுவியல், விண்வெளி பாதுகாப்பு. ஏற்கனவே பார்த்துட்டு வந்த ரெண்டு ஈஸி தான், அதனால தான் மார்க் பண்ணல பாருங்க. அடுத்து பெரம்பலூர் பல்நோக்கு உற்பத்தி. பெரம்பலூர் என்னது? பல்நோக்கு உற்பத்தி. பெரம்பலூர், பெரம்பலூர் ஒரு பெரம்பெடுத்து அடிச்சா பல விதமான உற்பத்தி பண்ணலாம் போல இருக்கு. அடி அடிச்சு அடிச்சு உற்பத்தி பண்ண வைக்கிறது. தானியாங்கி நகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருவள்ளூர் தான். இப்ப சென்னை, திருவள்ளூர், இது ரெண்டுமே சொல்லலாம். தானியாங்கி நகரம் ஆட்டோ சிட்டின்னு சொல்றாங்க திருவள்ளூர். அடுத்து இந்தியா சிங்கப்பூர் ரெண்டும் சேர்ந்து திருவள்ளூர் மாவட்டங்கள்ல வந்து நிறைய கிடங்குகள், தளவாடங்கள், மின்னணு வன்பொருட்கள், ஐடி கம்பெனிஸ் நிறைய இது பண்ணியிருக்காங்க இந்தியா சிங்கப்பூர், ரைட்டா. ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில். அடுத்து உயிரி மருந்துகள், உயிரி மருந்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ, அது எதுவும் போடலை. மருத்துவ ஆராய்ச்சி சார்ந்து உயிரி மருந்துகள் சார்ந்து ஒன்று இருக்கு. மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம், மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம் அப்படிங்கிறது இது ஏழு ஏற்றுமதி செயலாக்க மன்றங்கள் இதுவும் ஒன்றாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமையகம் சென்னை அடுத்த தாம்பரத்தில் ஜிஎஸ்டி சாலை, இப்போ கூட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வச்சோன்னே அந்த ஜிஎஸ்டி சாலை ரொம்ப டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஜிஎஸ்டி சாலையில தான் இது அமர்ந்துள்ளது. தாம்பரத்துக்கு அடுத்துள்ள ஜிஎஸ்டி சாலை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஜிஎஸ்டி சாலை வழியாக தானே இப்போ பஸ் வருது. ஸோ அங்கே தான் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாற்பத்தொம்போது எழுபது எழுபத்தொன்று நாற்பத்தொம்போது அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தொன்று எண்பத்தி நாலு. தெரிஞ்சிருச்சா? எல்லாமே தெரிஞ்சிச்சா? எண்பத்தி நாலாம் ஆண்டு நிறுவப்பட்டது, ரைட்டா? ஓகே. தொழில் மேலான பிரச்சனைகள் எங்களுக்கு தேவையில்லை. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஃபுட்டு எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் ஒண்ணுல நம்ம தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சோம்ல, ரைட்டா? ஃபுட்டு ஃபுட்டு சம்மந்தமா, ரைட்டா? அப்போ அந்த மாதிரி அந்த இந்திய தொழில், அந்த இந்திய அந்த ஃபுட்டு கழகம், இந்திய உணவு கழகம் இருக்குல்ல, அந்த உணவு கழகம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவங்க பண்ணாங்க. நம்ம பதினாறு எப்படி நம்ம பண்ணோம், தமிழ்நாட்டில் பண்ணணும் நவம்பர் ஒன்று. அதே மாதிரி தான் இது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம்ங்கிறது இந்திய அரசின் ஒரு முன்முயற்சி திட்டம், அதான் ஸ்டார்ட் அப் இந்தியா. அப்போ என்னன்னா ஜனவரி பதினாறு பொங்கல் பொங்கல் டயத்தில் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, பொங்கல் அதுமா லீவை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. ஜனவரி பதினாறுல ஒரு பொங்கல் அதுமா ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பொங்கல்னா உங்களுக்கு பதினாலு பதினஞ்சு பதினாறு பொங்கல் லீவ் முடிஞ்சோன்னே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் ஜனவரி பதினாறு. ஸ்டாண்டப் அப்படின்னா ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி, ஏப்ரல் அஞ்சு, ஏப்ரல் மாதம் யார் ஏமாந்து போதாங்க ஸ்டாண்டப். அப்படி ஸ்டாண்டப்னா பச்சை புல்வெளி நிறுவனம் அமைப்பதற்காக குறைந்தபட்சம் பத்து லட்சத்துக்கும் ஒரு கோடிக்கும் இடையில எஸ்சி எஸ்டி, அப்புறம் ஒரு பெண், ஒரு ஒரு வங்கி கிளைக்கு ஒரு பெண் கடன் பெறுபவர் என கடன் வழங்குறதுக்கு ஸ்டாண்டப் இந்தியா, ஸ்டாண்டப் எந்திரி எழுந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி இது. இது ரெண்டாயிரத்தி பதினாறு தான், அது ரெண்டாயிரத்தி பதினாறு தான். அது ஜனவரி பதினாறு ஸ்டார்ட் பண்ணால் ஜனவரி பதினாறு, ஸ்டாண்டப் பண்ணால் ஏப்ரல் அஞ்சு, ஸ்டார்ட் பண்ணால் ஜனவரி பதினாறு, ஸ்டாண்டப் பண்ணால் ஏப்ரல் அஞ்சு. ஸ்டாண்டப் ஏமாந்து போகாதீங்க, ஸ்டார்ட் ஜனவரி, இப்படி படித்து வச்சுக்கணும், அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். சொல்லுங்கள், ஸ்டார்ட் ஜனவரி பதினாறு, பொங்கல் முடிஞ்சோன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் சார். ஸ்டாண்டப் நான் ஏப்ரலில் ஏமாந்து போயிட்டேன் சார், நான் ஸ்டாண்டப் நான் எந்திரிச்சு நிற்கிறேன் சார், ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டு ப அந்த படத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது, இந்த படத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது. ரைட்டா? ஓகே. ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை தான். குழாய் மற்றும் அதாவது குழாய் மற்றும் நீரிறைக்கும் இயந்திரம் கோயம்புத்தூரில் அந்தது. அடுத்து என்னது, ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சம் வேளாண்மை, திருப்பூர் பின்னலாடை தயாரித்தல். வெற்றிகரமாக தொழில்முறை தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது ஒசூரில். ஒசூர் ஒரு வெற்றிகரமான தொழில்முறை தொகுப்புகளில் ஒசூர் ரொம்ப முக்கிய பங்களிப்பு வந்திருக்கு. அடுத்து வந்து பின்வருவற்றில் தோல் தொழிற்சாலை இல்லாது தருமபுரி வராது, ஏன்னா ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி வரும். அடுத்து பின்வரும் வளர்ச்சி நிறுவனங்கள் அல்ல அப்படின்னா டிட்கோ, சிட்கோ, சிப்காட் வரும். ஆமாம், எம்இபிஜி வராது. எம்இபிஜின்னா என்னன்னா ஏற்றுமதி செயலாக்க மண்டலம். என்னது? ஏற்றுமதி அது செயலாக்க மண்டலம். ஸோ இதில் பொறுத்துக்களை பாருங்கள். எம்இபிஜினா ஏற்றுமதி செயலாக்க மண்டலம், தொழில் முனைவோர்னா அமைப்பாளர், இந்திய ஒழுங்குமுறை தொழிற்சாலைனா அரவங்காடு, டிஎன்பிஎல் கரூர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அவ்வளோதான். வேறு எதுவும் கொஸ்டின் இருக்கா? அவ்வளோதான். ஸோ ஓகே, அவ்வளோதான். ஆக மொத்தம் இந்த ஒசூரை பற்றி நிறையா படிச்சிருக்கோம், சென்னையை பற்றி படிச்சிருக்கோம், கோயம்புத்தூரை படிச்சிருக்கோம், கரூரை பற்றி படிச்சிருக்கோம், நாமக்கலை படிச்சிருக்கோம். ரைட்டா? நாங்குநேரியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், திருநெல்வேலி கங்கை கொண்டானா இருக்கட்டும், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் பார்த்துருக்கோம். எட்டு மண்டலம் பார்த்துருக்கோம். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனு எட்டு மண்டலம் பார்த்துருக்கோம். ஸோ இது மாதிரி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி தான். ரைட்டா? ஓகே, இந்த பாருங்க, அந்த பாக்ஸில் இந்த பார்த்துருமா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. என்னப்பா அதை காணோம், இந்த ஒரு நிமிஷம்.
இந்த பாருங்க, மொத்தம் எட்டு இருக்கும். மொத்தம் எட்டு இடங்கள்ல எல்காட், சாரி எல்காட் மொத்தம் எட்டு இடங்கள்ல இது பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஓகே ஓகே, அவ்வளோதானே. இதில் எத்தனை? ஏன் இந்த இயரை சொல்ல மறந்துட்டேன். ரைட்டா? ஸோ ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனை வந்து ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக அமைப்பதற்கு ஏப்ரல் ரெண்டாயிரம் ஆண்டு ஏப்ரல் ரெண்டாயிரம் ஆண்டு அறிமுகப்படுத்துது. ரெண்டாயிரம் ஜீரோ ஜீரோ ஜீரோ. இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஸ்பெஷல்னாலே ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் நோட்டு தானே ஸ்பெஷலாக இப்போ வந்துச்சு. ரீசெண்டாக என்ன நோட்டு வந்துச்சு? ரெண்டாயிரம் நோட்டு தான் வந்துச்சு. ஆனால் special economic zone, special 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 ரெண்டாயிரம் நோட்டு ஸ்பெஷல், ஏப்ரல் மாதம் special. So thank you thank you to all, thank you.